நாங்கள் stavropol சிட்டியை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிட்டி அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ஒரு நாள் நைட்டில் ஸ்டே பண்ணுற மாதிரியா இருந்துச்சு. எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நிறைய நிறைய வேரண்டி இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஹோட்டல் பிடிச்சிருந்துச்சு. இந்த ஹோட்டலுக்கு பேர் பாருங்களேன், லிமோன். இது ஏன் எனக்கு பிடிச்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹோட்டலுக்கு ஏத்தாப்பில் ஹலால் ஃபுட் ரெஸ்டாரண்ட் இருக்குது. மட்டும் இல்லை, இந்த ஹோட்டல் நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது. அதுவும் வாடகை ரொம்ப கம்மி தான். வாங்க, நான் உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன். இதான் என்ட்ரன்ஸு. இதுதான் அவங்களோட விசிட்டிங் கார்டு. நீங்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராம் கூட பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி ரூம்ஸ்லாம் இருக்குது. இப்போது செகண்ட் ஃப்ளோர் போவாங்க. இங்கேயும் தனித்தனியாக ரூம்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேர்ட் ஃப்ளோரில் தங்கியிருக்கோம். தேர்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் டைப்பு. ஒரு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 8 பேர் தங்கியிருப்பாங்க. தங்கிட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் ஸ்கார்ஃப் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். பாத்ரூம் டாய்லெட்டும் இப்படி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காமன் கிச்சன், டைனிங் டைப் டேபிளும் இருக்குது. சும்மா ஒரு லிவிங் ரூம் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே டிவி பார்க்கலாம், வீடியோ கேம்லாம் விளையாடலாம். நீங்கள் ஏதாவது வாங்குனீங்கன்னா நீங்கள் ஹீட் பண்ணி சாப்பிடலாம். நீங்கள் இங்கே ஸ்தாவ்ரபல்க்கு வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு வாங்க. இங்கே உண்மையில சொல்ல போனால் ரீசனபிள் ப்ரைஸு, சுத்தமாக இருக்குது, சேஃபாகவும் இருக்குது. இங்கே ஸ்டூடெண்ட்டுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் கூட பண்ணுவாங்க. இந்த ஹோட்டல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.